Gowri Jothidam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியால கடகராசி மற்றும் கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும், என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் என்பதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுல அனைத்து கிரகத்தினுடைய பெயர்ச்சியும் நடக்குது. குறிப்பா பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி தினால் வர கண்டக சனியாகவும் அஷ்டமத்து சனியாகவும் விளங்கக்கூடிய சனி பகவான் இப்போ உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு இடம் பெயர்றாரு. அதே போல லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் விரயஸ்தானத்துக்கு போறாரு. ராகு பகவான் எட்டாம் இடத்துக்கும் கேது பகவான் ரெண்டாம் இடத்துக்கும் வராங்க. ஒரு வழியா கடகராசிக்காரர்களுக்கு சனியினுடைய பிரச்சனை முடிஞ்சிச்சு, நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதே எட்டாம் இடத்துக்கு ராகு பகவான் வந்து உட்கார்றாரு. எட்டாம் இடம் அப்படின்றது அஷ்டமஸ்தானம். இந்த அஷ்டமஸ்தானத்துல எந்த கிரகங்கள் அமர்ந்தாலும் கண்டிப்பா ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இத்தனை ஆண்டு காலமாக சனி பகவான் இருந்தாரு, இப்போ ராகு பகவான் வராரு. இந்த ராகு பகவான் கடகராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தருவாருன்னு பார்த்தா வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் இந்த மாதிரியான வாய்ப்புகளை தருவார். அதாவது அந்நிய மொழி பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு, அந்நிய மொழி பேசக்கூடிய நபர்களோட நீங்க தொடர்பு ஏற்படக்கூடிய ஒரு தன்மையை ராகு பகவான் ஏற்படுத்துவார். ஆனா வெளிநாட்டுல நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டை ஏற்படுத்துவார். அதே வழிகளில் சில கஷ்டங்களையும் தருவார். தன்னுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாத்தையும் விட்டு பிரிஞ்சு நாம ரொம்ப தூரம் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஒரு பக்கம் சோகமாக இருந்தாலும் மறுபக்கம் கண்டிப்பா ஒரு சாதனையை ராகு பகவான் தந்தே தீருவார். அஷ்டமத்து ராகுவால கண்டிப்பா கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் நடந்தே தீரும். இதனால் வர சனி படுத்தின பாடுக்கு ராகு பகவான் அந்த அளவு உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். இது நாள் வர உங்களுக்கு ஏற்படக்கூடிய பண தட்டுப்பாடு, பண கஷ்டம் இது எல்லாமே தீர்ந்தாலும் கூட மன நிம்மதி இருக்காது. எந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் அதிகரித்து கொண்டே போகிறதோ அந்த அளவு மன நிம்மதி குறைந்து கொண்டே இருக்கும். எனக்கு பணம் தான் பெரிய பிரச்சனை, பணம் மட்டும் வாழ்க்கையில இருந்துட்டா நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா இந்த ஆண்டு பண வரவு நல்லபடியாக இருக்கும். ஆனா மன நிம்மதி என்பது கண்டிப்பாக இருக்காது. ஒரு வழியா சனியினுடைய பிரச்சனை முடிஞ்சிடுச்சு, நீ நம்ம வாழ்க்கையில நிம்மதியா இருக்கணும்னு பார்த்தா கண்டிப்பா நிம்மதியா இருக்க முடியாது. ஏதாவது ஒரு காரணங்களால மன கஷ்டம் ஏற்படும். பண கஷ்டம் தானே, இப்போ பண தட்டுப்பாடு பரவாயில்ல, ஓரளவு சமாளிச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தா குடும்பத்துக்குள்ள பல பிரச்சனைகள் ஏற்படும். நல்லா இருந்தவர் திடீர்னு உங்களை குறை சொல்லுவாங்க. அதே போல கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி தீர்மானத்துக்கு வந்துடுங்க. அந்நியருடைய தொடர்பு ஏற்பட்டாலோ இல்ல அந்நியருடைய தலையீட்டு இருந்தாலோ கண்டிப்பாக பிரச்சனை வேற மாதிரி ஆயிடும். அப்பாவாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, மாமனார் மாமியாராக இருந்தாலும் சரி, அக்கா தம்பி யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான காலகட்டத்தில் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட உறவுல யாரும் குறுக்கிடாமல் இருப்பது நல்லது. முடிந்த அளவு விட்டு கொடுத்து போங்க. எந்த அளவு கடகராசிக்காரர்கள் விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவு நற்பலன்களை அடைந்தே தீருவீர்கள். ஏன்னா சனியினுடைய பிரச்சனை முடிஞ்சாலும் ராகு பகவான் வந்து ஜம்முன்னு உட்காந்துறாரு எட்டாம் இடத்துல. பணத்தை நல்லா தருவாரு, மன நிம்மதியை இழக்க செய்வாரு. அப்படியே பார்த்தா ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானம் தனஸ்தானத்துக்கு கேது பகவான் இருக்காரு. கேது பகவான் வந்து ஒரு முழுமையான ஞானி. அவர் குடும்பஸ்தானத்தில் அமரும் பொழுது கண்டிப்பாக குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிப்புகளை ஏற்படுத்துவார். முக்கியமா பேசும்போது ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். முடிந்த அளவு அமைதியை கையாளுங்கள். அதே போல எப்படி பேசணுமோ தெரிஞ்சு பேசுங்க. ஆனால் உங்களுடைய பேச்சுக்களாலே பல கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தா சனி பகவான் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்களை தந்தே தீருவார். ஏன்னா சனி பகவான் அமரக்கூடிய இடம் வந்து குரு பகவானினுடைய வீடு. சுப கிரகமாக விளங்கக்கூடிய குரு பகவானுடைய வீட்டில் சனி பகவான் அமரும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நற்பலன்களை தந்தே தீருவார். இந்த அஞ்சு வருட காலம் சனி பகவான் பட்ட கஷ்டத்துக்கு இனி அந்த கஷ்டம் உங்களுக்கு குறைந்து ஓரளவு ஒரு நல்ல பலன்களை தந்தே தீருவார். அதே போல வெகு நாட்களாக எனக்கு லோன் கிடைக்கல, லோனுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு லோன் சக்சஸ் ஆகும். எவ்வளவு லோன் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவு கண்டிப்பா லோன் உங்களுக்கு கிடைக்கும். பணம் கண்டிப்பா திருப்திகரமாக இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை இது எல்லாமே உண்டாகும். கடன் படிப்படியாக குறைந்து கொண்டே இருக்கும். கடகராசிக்காரர்கள் இந்த ஆண்டு அதிகப்படியான உழைப்பினை தந்தே தீர வேண்டும். ஏன்னா நீங்க எந்த அளவு உழைப்பை போடுறீங்களோ அந்த அளவு லாப பலன்கள் உண்டாகும். ஓரளவு நமக்கு பணம் வருமானம் நல்லா இருக்குன்ட்டு அசால்ட்டா இருந்தீங்கன்னா கண்டிப்பா அது நிலையா இருக்காது. ஏதாவது ஒரு காரணங்களால தள்ளி போயிடும். அதனால எவ்வளவு பணம் வந்தாலும் சரி உங்களுடைய உழைப்பு அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த ஆண்டு உங்களுக்கான ஆண்டுன்னே சொல்லலாம். எட்டுல ராகு இருந்தாலும் கூட சனி பகவான் ஒன்பதுக்கு போயிறாரு. அது போல குரு பகவான் இதனால் வர லாபஸ்தானத்துல இருந்த குரு பகவான் விரயஸ்தானமான பன்னெண்டாம் இடத்துக்கு போறாரு. பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்தாலும் கூட உங்களுக்கு கண்டிப்பா கெடுபலன்கள் நடக்காது. அதாவது வெளிநாடு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த ராகு குருவினுடைய தொடர்பு ஏற்படுது. குரு பகவான் மறைந்தாலும் கூட அவருடைய பார்வைக்கு பலம் அதிகம். பன்னெண்டாம் இடத்துல இருந்து அவர் ராகு பகவானை பார்ப்பாரு. ராகு பகவானின் மீது குருவினுடைய பார்வை படும் பொழுது கண்டிப்பாக இன்னும் அதிகப்படியான நற்பலன்களை கடகராசிக்காரர்கள் இந்த ஆண்டு அனுபவித்தே தீருவீர்கள். அதே போல தொழில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும், நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சனி பகவானால கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நற்பலன்கள் நடந்தே தீரும். வண்டி வாகன யோகம் ஏற்படும், தலைமை பதவி கிடைக்கும், மதிப்பு மரியாதை உயரும். எந்த விஷயத்தை எப்படி செயல்படுத்தணும், அடுத்த கட்டத்துக்கு நாம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். இந்த ஐந்து வருட காலத்தை விட இந்த சனி பகவான் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நன்மையான பலன்களை தந்தே தீருவார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக சனி பகவானால ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்ட பலன்கள் காத்துட்டே இருக்கு. சனி பகவான் வந்து உழைக்கக்கூடிய கிரகம், உழைப்புக்கு அங்கீகாரம் தரக்கூடிய கிரகம். அதனால இந்த ஆண்டு நீங்க எந்த அளவு உழைக்கிறீங்களோ, எந்த அளவு முயற்சி எடுக்கிறீங்களோ எல்லாத்துக்குமே சனி பகவான் சப்போர்ட் பண்ணுவாரு. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைத்தே தீரும். அதனால சோம்பேறித்தனத்தை மட்டும் விட்டுட்டு கொஞ்சம் அதிகப்படியான உழைப்பை போடுங்க. கண்டிப்பா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடகராசிக்காரர்கள் இப்ப இருக்கிற உங்க நிலைமை கண்டிப்பாக மாறி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தே தீருவீர்கள். ஒரு அதிர்ஷ்ட பலன், ஒரு நற்பலன் இந்த ஆண்டு கடகராசிக்காரருடைய வாழ்க்கையில நடந்தே தீரும். அன்பான சகோதர சகோதரிகளே, கிரகங்கள் எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு மோசமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய எண்ணம், சொல், செயல், சிந்தனை இது எல்லாமே நல்லபடியாக இருக்கணும். இது எல்லாமே நல்லபடியா இருக்கிற சமயத்துல கண்டிப்பா உங்களுக்கு நற்பலன்கள் நடந்தே தீரும். மேலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கடகராசிக்காருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்ட பலன்களும் நற்பலன்களும் ஏற்பட எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.